முடிச்சுட்டாங்க போங்க நண்பர்களே, முடிச்சுட்டாங்க. பிக் பாஸ் ஒரு தரமான சம்பவத்தை பண்ணி விட்டாப்ல. அன்சிதாக்கும் பவித்ராக்கும் தரமான செருப்படின்னு சொல்லி ஆகணும். இப்ப ஆக்சுவலா வீட்டுக்குள்ள டாஸ்க் வந்து என்ன பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஃபயரா தான் போயிட்டு இருக்கு. ஓகேவா? எல்லா டீமே சூப்பரா அடிக்கிறாங்க. பெருசா அடிச்சிக்காம அந்த கல்லை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி மாத்தி மாத்தி உருண்டுட்டு இருக்காங்க. இதுல ஒரு சில பேர்லாம் சூப்பரா பண்ணிருக்காங்க. முக்கியமா ரஞ்சித் விஷால பத்தி இந்த இடத்துல மென்ஷன் பண்ணி ஆகணும். நான் கடைசியில சொல்றேன். சோ இல்ல பிக் பாஸ் இப்ப வீட்டுக்கு ஒரு லெட்டர் அனுப்பி விட்டுருக்காரு. இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு ப்ரோமோல பாத்திருப்பீங்க, உள்ள வந்து கல்லை வந்து நேரா அடிக்க வச்சிருப்பாங்கல்ல, அது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா வீட்டுக்குள்ள இந்த பக்கம் பாத்தீங்கன்னா மஞ்சரி கீழே கல் அடிக்க வச்சுட்டு மேல உட்காந்துருக்காங்க. தப்பு தான், ஓகேவா? என்ன பொறுத்தவரை தப்பு தான். ஆனா யாரா கல் எடுக்க போனா மஞ்சரி இந்த கல்லை விட்டு எந்திரிச்சு அவங்க டிஃபெண்ட் பண்றாங்க, ஓகேவா? ரெண்டாவது அந்த பக்கம் பார்த்தா ஜாக்லினை பொறுத்த வரைக்கும் கல்லை கீழே வச்சுட்டு கல்லை சுத்தி இப்படி பிடிச்சிருக்காங்க. சோ யாரா போய் கல்லை உருவணும்னு நினைச்சா கூட உருவிடலாம், கொஞ்சம் அப்படி இப்படின்னு தள்ளி உருவ வேண்டியிருக்கும். பட் இருந்தாலுமே அங்க கண்டிப்பா சில பல எப்படி சொல்லலாம், தேவையில்லாம ஒரு சம்பவம் நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். அது கஷ்டம் தான். ஏன்னா ஜாக்லின் பிடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து அடிச்சு உருட்டி அப்படியே கல் எடுக்க வேண்டியிருக்கும். அதே மாதிரி தான் அங்க சௌந்தர்யா சௌந்தர்யாவெல்லாம் போட்டு உருட்டிட்டாங்க. ஆனா இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம பவித்ரா வன்சிதாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து கல்லை நடுவில் வச்சுட்டு ரெண்டு பேரும் காலங்களெல்லாம் இப்படி சுத்தி போட்டு இப்படி பிடிச்சிக்கிட்டாங்க. சோ இப்படி பிடிச்சிருக்கும் போது இங்க யாராலையும் போய் அந்த கல்லை எடுக்க முடியாது. இப்ப முத்துக்குமரனோ தீபக்கோ அந்த கல் எடுக்க மாதிரில கையை உள்ள விட்டு புடுங்க முடியுமா? முடியாது. ஏன்னா அவங்க தெரியும், பொண்ணுங்க ரெண்டு பேரும் பிடிச்சிருக்கும்போது டக்குன்னு கையை உள்ள விட்டு புடுங்க முடியாதுங்க, ரொம்ப தப்பாயிரும். சரி, ரொம்ப தப்பாயிரும். சோ அதனால யாராலையுமே அவங்க கல்லை தொட முடியல. ஜெஃப்ரி அழகா அவங்கள பிளாக் பண்ணி விட்டுட்டு இவன் ஜாலியா சும்மா சும்மா சுத்தி வந்துட்டு இருக்கான். பட் ஜெஃப்ரி இந்த இடத்துல ஒரு வேலையை பார்த்துருக்கான் தீபக்கு, நான் அதை மென்ஷன் பண்றேன். சோ இதுக்கு பிக் பாஸ் அங்கிருந்து என்ன பண்ணிட்டாருன்னா, இது சரிப்பட்டு வராது, ஏன்னா இப்படியே விட்டா அந்த பக்கம் ஜெஃப்ரி கல்லை யாராலையும் புடுங்க முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஒரு லெட்டர் அனுப்பி இதுக்கப்புறம் அந்த கல்லு மேல யாரும் உட்காரக்கூடாது, நான் ஒரு படம் அனுப்புறேன், அந்த படம் மாதிரி தான் அடுக்கி இருக்கணும்னு சொல்லிட்டு கல்லை அடுக்க விட்டுட்டார். சோ இப்ப கல்லை அடுக்க வச்சாச்சா, நேரம் அடுக்க வச்சுட்டு அந்த கல்லு மேல யாரும் உட்காரக்கூடாது, கல்லை சுத்தி சுத்தி தான் டிஃபெண்ட் பண்ணும். இனி யாராலையுமே அந்த கல்லை பாதுகாக்க முடியாது. ஏதாவது ஒரு டீம் அட்டாக் பண்ண போனாலே ஈஸியா கல்லு கை கிடைச்சிரும். சோ கண்டிப்பா ஸ்ட்ரகிள் நாங்க நடக்கும். அந்த விஷயங்கள் தான் பிக் பாஸ்க்கு தேவை. கரெக்ட் தானே ப்ரோ? இப்போ சும்மா கீழே கல்லெல்லாம் வச்சுட்டு இந்த தாய் கோழி முட்டை மேல உட்காந்து அடகாக்கிற மாதிரி இப்படி அடகாத்துட்டு இருந்தா யாராலையுமே கையை உள்ள விட்டு அந்த கல்லை எடுக்க முடியாது, ரொம்ப தப்பாயிரும். ஓகேவா? அதனால பிக் பாஸ் ஒரு வேலையை பார்த்துட்டாரு. இல்ல ஜெஃப்ரி ஒரு வேலையை பார்த்திருக்கான். ஆக்சுவல் அதுக்கான குறும்படங்கள் இப்போ ட்விட்டர்ல ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குது. நான் அதை கவனிச்சேன், பட் இவ்வளவு கிளீனா கவனிக்காம விட்டேன். ஆனா அவன் தள்ளி விட்டான். ஒரு சீன்ல நல்லா கவனிச்சுனா தீபக் அவர்கள் வந்து அங்க ஜெஃப்ரி சைடு போயிருப்பாரு, ஓகேவா? ஜெஃப்ரி சைடு போயிட்டு அங்க இருந்து கல் எடுக்க ட்ரை பண்ணிட்டு இருப்பாரு. அப்படி ட்ரை பண்ணும்போது நம்ம ஜெஃப்ரியும் தீபக் அண்ணனும் அப்படியே அந்த கல்லை சுத்தி சுத்தி வருவாங்க. கீழே வந்து அன்சிதாவும் பவித்ராவும் அந்த கல்லை பாதுகாத்துட்டு இருப்பாங்க. அப்படி சுத்தி வந்துட்டு இருக்கும்போது சும்மா மாத்தி மாத்தி ஏய் ஏய்ன்னு சொல்லி சும்மா மாத்தி மாத்தி தான் செஞ்சுட்டு இருப்பாங்க. தீபக்கும் செய்வாங்க, ஜெஃப்ரி அவர்களும் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனா சடனா என்ன நடந்துச்சுன்னு தெரியல, இவன் வந்து ஒரு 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 டெக்னிக் யூஸ் பண்ணிட்டான். காலை என்ன பண்ணிட்டான், காலை டக்குன்னு தீபக் அண்ணன் காலுக்குள்ள விட்டு டக்குன்னு இப்படி இடிச்சுட்டான். இடிச்சு விட்டு ஒரு காலை தட்டி விட்டான். தட்டி விட்டு தீபக் அண்ணன் பொத்துன்னு கீழே விழுந்துட்டாங்க. விழுந்தனே ஆளு டென்ஷன் ஆயிட்டாப்ல, தீபக் செம்ம டென்ஷன் ஆயிட்டாப்ல. டென்ஷன் ஆயிட்டு எந்திரிச்சிட்டு தம்பி இதே மாதிரி நானும் தள்ளுவேன் சரியா பார்த்து இருந்துக்கோன்னு சொல்லிட்டு போனோன்னே நான் உங்களை தள்ளவே இல்லைன்னு சொல்லிட்டான். புரிஞ்சா? நான் தள்ளா நான் கூட நினைச்சேன்னா ஓகே சும்மா ரேண்டமா பண்ணிட்டு இருக்காங்க போல, அப்ப ரேண்டமா கீழே விழுந்திருப்பாரு நினைச்சா இவன் வாண்டடா காலை உள்ள விட்டு தீபக் அண்ணன் காலை அப்படி அப்படி கால் சைடுல ஒரு லாக்கு மாதிரி போட்டு இப்படி இடிச்சு கீழே தள்ளி விட்டான். அப்ப தள்ளி விட்டு கடைசியில நான் தள்ளவே இல்லை தள்ளவே இல்லைங்க. அப்ப அந்த இடத்துல முத்து கூட கேட்டிருப்பான், ஏய் நீ வாண்டடா தள்ள, நான் பார்த்தேன் அப்படின்னா சும்மா எல்லாம் சொல்லிட்டே இருக்காங்க, எதுக்கு எடுத்தாலும் ஜெஃப்ரி ஜெஃப்ரின்னு வராங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அது இப்ப ஆக்சுவலா ட்விட்டர்ல அந்த கிளிப் பயங்கரமா ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. ஜெஃப்ரி வந்து ஒரு சில நேரங்கள் ரொம்ப மோசமா பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப மட்டமா பண்ண மாதிரி ஃபீல் ஆகுது. இந்த விஷயத்துக்குலாம் சேதனை அட்ரஸ் கொண்டு வராங்க கேட்டா எனக்கு தெரிஞ்சு வாய்ப்புகள் கம்மி தான். கேட்டா டாஸ்க்னு சொல்லி முடிச்சிருவாங்க. அடுத்த கட்டமா காலைல சௌந்தர்யா ஒரு பிளான் போட்டிருந்தாங்க. எப்படி காலைல சௌந்தர்யா வந்து முத்துக்குமரனை காலி பண்ணணும்னு சொல்லிட்டு விஜய் விஷால்ட்ட பிளான் போட்டு கொடுத்திருந்தாங்க. விஜய் விஷால்ட்ட ஏய் நம்ம டார்கெட் முத்து தாண்டா, முத்து நம்ம செஞ்சிடணும் சரியா, இன்னைக்கு தூக்கிடணும் சரியான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா காலங்காத்தால பிக் பாஸ் அடுத்த ஒரு ட்விஸ்ட் அடிச்சு மஞ்சரி தூக்கி நம்ம முத்துக்குமரன் டீம்ல கொடுத்தாச்சு. சோ மஞ்சரியை கல்ல பாதுகாக்க விட்டுட்டு முத்துக்குமரன் ரொம்ப ஃப்ரீயா கேம் ஆடிட்டு இருக்கான். அங்க என்ன நடந்துச்சுன்னா இவங்க சொல்லியிருப்பாங்கல்ல முத்துக்குமரனை தூக்கணும்னு, முத்துக்குமரனும் சௌந்தர்யம் ஃபர்ஸ்ட் டைம் கல் எடுக்க போயிருப்பாங்க ஓகேவா இன்னைக்கு காலைல. அப்படி கல் எடுக்க போகும்போது முத்துக்குமரன் கையில இருந்து கல்லெல்லாம் புடுங்க ட்ரை பண்ண முத்து ஒரே தள்ளு புடிச்சு தள்ளு இல்லை நீ கவுத்தி போட்டு ஒரு மாதிரி கேம் ஆடிட்டான். அது மட்டும் நடந்துச்சான்னு பார்த்தா அது மட்டுமே இல்ல, அங்க சௌந்தர்யா வந்து அவங்க கல்லை பாதுகாத்துட்டு உட்கார்ந்துருப்பாங்க சரியா. ஒரு நாலஞ்சு பேர் மொத்தமா நேத்து மஞ்சரி எப்படி கவுத்துனாங்க அதே மாதிரி போய் கவுத்தி ஒரு மாதிரி தூக்கி போட்டு அந்த சௌந்தர்யா கத்துறா, ஆய் ஆய் விடுகடா விடுகடான்னு கத்துறா. எங்க விட அங்கதான் கவுத்திட்டான்ல, ஒரே கவுத்தா கவுத்தி போட்டு கல்லெல்லாம் பிறகிட்டு போயிடுவாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பா இருந்துச்சு. ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடி அந்த விஷயத்தை பத்தி பெருமை பேசுறதோ இல்ல வாய் பேசுறதோ கூடாதுன்னு சொல்லுவாங்களா, அது இதுதான். இன்னைக்கு வச்சு செய்யறோம் செய்யறேன்னு சொன்னால இப்ப செஞ்சு விட்டாங்க சௌந்தர்யாவை. பாவம் சௌந்தர்யா எனக்கு தெரிஞ்சு காதுல கம் அந்த கம்மெல்லாம் இழுத்துச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி காதுல கம்மல் இழுத்து தலை அடிபட்டு ஒரு மாதிரி ஆளு கேராகி போய் சுத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நான் இந்த இடத்துல ரஞ்சித் அவர்களுக்கு ஒரு பாராட்டு கொடுத்தே ஆகணும். இந்த மாதிரி விஜய் விஷாலுக்கும் கொடுப்பேன். ரஞ்சித்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கான வயசு என்னங்க, அந்த மனுஷன் இவ்வளவு நம்ம திட்டி இருக்கோம். ஆனா இந்த டாஸ்க்ல அந்த மனுஷனுக்கு பாராட்டு கொடுக்கலன்னா நம்மளாம் ரொம்ப கல் நெஞ்சக்காரங்களா மாறி வரும். ஏன்னா விஜய் விஷாலுக்கும் ரஞ்சித்துக்கும் ஒரு இடத்துல முட்டுது, விஜய் விஷாலுக்கும் ரயானுக்கும் ஒரு இடத்துல முட்டிச்சு. அதுல விஜே விஷால் ரயான் ரெண்டு ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி பயங்கரமா ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தாங்க. இல்ல ரயான் கடைசியில லாக் போட்டு கீழே உட்கார வச்சான், அது ரெண்டாவது வச்சுக்கோங்களேன். இருந்தாலுமே விஜே விஷால் ஒரு இம்மையில கூட விடல, பயங்கரமா டஃப் கொடுத்தான், போராடுனா, தூக்கி தூக்கி உருண்டு உருண்டு கல்லெல்லாம் எடுக்க தான் செஞ்சான். சோ விஜய் விஷாலுக்கான கேமும் சூப்பரா தான் இருந்து, ரயானுக்கான கேமும் சூப்பரா தான் இருந்து. ஆனா ஒரு கட்டத்துல ரஞ்சித் அவருக்கும் விஜய் விஷாலுக்கும் ஒரு முட்டு வரும் ஓகேவா. அதுல ரஞ்சித்தை புடிச்சு லாக்க போட்டு கீழே கவுத்திட்டாரு. கவுத்திட்டு சொல்றாரு, செல்லம் அடிபட்டா மன்னிச்சு கூட செல்லம் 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 புடிச்சு கவுத்துறாரு, தவுள்றாரு. அங்க டாஸ்க் நடந்துட்டு இருக்கு. இவன் ரெண்டு பேரும் உருண்டு எங்கேயோ போயிட்டு இருக்கானு, ரெண்டு பேரும் இந்த கன்வேயர் பெல்ட்டை தாண்டி உருண்டுட்டு இருக்கானு. ஆனா அந்த மனுஷன் ஒரு செகண்ட் கூட எதுவுமே யோசிக்காம அவனுக்கு டஃப் கொடுத்து அவனை கவுத்திட்டாருங்க. டஃப் கொடுத்து அவனை கவுத்திட்டாரு. அவன் படுத்துட்டான், பப்பர பேண்ட் மூச்சு விட முடியாம படுத்துட்டான். ரஞ்சித் இந்த பக்கம், இந்த பக்கம் விஜய் விஷால். இதுல என்ன ப்ரோ இருக்குன்னு கேட்டீங்கன்னா அந்த மனுஷனுக்கு ஐம்பது எனக்கு தெரிஞ்சு பிப்டி பிளஸ் இருக்குமா ப்ரோ அந்த மனுஷனுக்கு வயசு, இவனுக்கு ஒரு தேர்ட்டி பிளஸ் இருக்குமா? கம்பேர் பண்ணி பாருங்க ஏஜ்லயே. அப்ப எவ்வளோ பிசிக்கலி எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காரு. நான் இதை ஏன் சொல்றேன்னா இந்த இடத்துல ரஞ்சித் போராடுற லெவலுக்கு கூட அருண் இந்த வீட்டுல ஒருத்தர் இருக்காரு, அவரு போராடல. ஏன்னா அவர் நடந்து போறதுக்கு முன்னாடி மூச்சு வாங்கிருது. முத்துக்குமரன் போனா ஒரே தலா தள்ளி விட்டுறான். தள்ளி விட்ட அப்புறம் ஏய் ம் அப்படின்னு இருக்காரு தவிர பிசிக்கல் டாஸ்க் வரவே மாட்டேங்குது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் அருண் அவர்களுக்கு பிசிக்கல் டாஸ்க் அப்படிங்கிறது வரவே வராது, இம்மி அளவு கூட வராது. சும்மா அந்த பிசிக்கல் டாஸ்க்கு அவர் பண்ற ஒரே ஒரு வேலை பிளேம் பண்ணி ஒரு கேம் ஆடுறது மட்டும் தான். இவன் அப்படி ஆடுறான், அவன் அப்படி அப்படி சொல்லி ஒரு பிளேம் பண்ணி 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 அந்த கேமை மட்டுமே ஆடிட்டு இருக்காரு தவிர மற்றபடி அவர்கிட்ட கேமே இல்லை. இதுல ரஞ்சித் அவர்களுக்கு கண்டை கண்டிப்பா பாராட்டி ஆகணும். பாவம் அந்த மனுஷன் நாளைக்கு வீட்டை விட்டு வெளியே போக போறாரு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு பாராட்டுகளை கொடுத்து வீடியோ லைக் பண்ணிக்கோங்க ஓகேவா. ஸோ ரெண்டாவது இந்த பக்கம் கவனிச்சு நான் எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு நல்லா தான் ஆடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டெப் கேம் சூடு பிடிக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் நான் சொன்னல, காலையில இருந்து சொல்லிட்டு இருந்தேன், மூணு பேருக்கான கல்லை தொடுறாங்க. இந்த பக்கம் மஞ்சரி இதை வந்து கல்லை தொடுறாங்க, ஜாக்லின் கல்லை ரொம்ப பிரிச்சு மேயறாங்க, சௌந்தர்யா கல்லை சுத்தமா பிரிச்சே மேய்ஞ்சிட்டாங்க. ஆனா அந்த பக்கம் பவித்ரா அன்சிதா பாதுகாத்த கல்லு பக்கத்துல யாராலையும் போக முடியல. அதுக்கான காரணம் அவங்க சுத்தி இருந்தது மட்டும்தான். இப்போ பிக் பாஸ் இந்த ஒரு ரூலை போட்டு இப்ப யாரும் பாதுகாக்க கூடாது, மேல உட்காரக்கூடாதுன்னு சொல்லிட்டார்ல. இதுக்கப்புறம் தான் மெயின் மேட்ரே இருக்கு. ஏன்னா எல்லாருமே கல்லை உருவான், கிருட்டு கிருட்டுன்னு உருவான். இதுல எவன் ஸ்ட்ரகிள் பண்ணி நிக்க போறானோ, எவன் பாதுகாக்க போறானோ அவன் தான் வின் பண்ணுவான். என்ன பொறுத்தவரைக்கும் இதுல தான் யாரோ ஒருத்தருக்கு அடிபடுது. அதுல தான் எனக்கு தெரிஞ்ச இந்த ப்ரோமோ ஃபைட்லாம் வந்திருக்கும்னு எனக்கு தோணுது. ஆனா எனக்கு என்னன்னா காலையில இருந்து நீட்டா தான் போயிட்டு இருக்கு ப்ரோ. அப்ப அந்த நான் நான் காலைல ஒரு விஷயம் சொல்லிப்பேன், கவனிச்சிங்களா? நான் இவ்வளவு தூரத்துக்கு கல் அடிக்கிறீங்க, மாத்தி மாத்தி நீங்க கல் எடுத்துக்கோங்க, அப்புறம் நான் எடுத்துக்கிறேன், நீங்க எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டீங்களா? நான் அதே மாதிரி தான் பண்றானு. இப்போ ஒரு ரவுண்ட் ஆக்சுவலா ஸ்டார்ட் ஆச்சு, ஓகேவா? இப்போ ஒரு ரவுண்ட் ஸ்டார்ட் ஆச்சு, கல் வந்துச்சு. பார்த்தா இந்த பக்கம் முத்துக்குமாரன் அனுப்பிச்சு தான், அனுப்பிச்சு நீடு, ஆ முத்து நீடு, ஏ அனுப்பிச்சு நீடு, மாத்தி மாத்தி எடுத்துக்கிறானோ. அந்த பக்கம் பார்த்தா விஜய் சார் எடுக்கான், ரயான் எடுக்கான், விஜய் சார் மாத்தி மாத்தி அங்கிட்டு சண்டையே பெருசா இல்லாம கல் எடுத்துட்டு இருக்கானு ப்ரோ. ஆனா இன்ட்ரெஸ்டிங்கா பண்றானா, அப்படி சண்டை போடுற மாதிரி அப்படின்னு இருக்கானு. ஆனா ரொம்ப ஃப்ரீயா விட்டு கல் எடுக்கிறானோ அப்படிங்கறதா உண்மை, ஓகேவா? பயங்கரமா பண்றானோ. என்ன பொறுத்த வரைக்கும் ரஞ்சித் நல்லா பண்றாரு ப்ரோ. இந்த டாஸ்க்ல நான் குறைய சொல்ல மாட்டேன். அந்த மனுஷன் ஒரு மாதிரி பிசிக்கல் டாஸ்க்லாம் வந்தா நல்லா தான் பண்றாரு. மத்தபடி இந்த பேச மாட்டேங்காரு, மற்றபடி பேசுறது இல்ல, சும்மா உட்காந்துக்கிறது, யாரையா பத்தி ஏதாச்சும் கோவம் வந்தா மட்டும் பேசுறது தவிர மற்றபடி இந்த மனுஷன் இந்த கண்டென்ட் இல்லைங்கிறது மட்டும் தான் ஒரு குறையா இருந்துச்சு. இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி டாஸ்க் ஃபர்ஸ்ட்ல இருந்தே இருந்திருந்தா கூட மொத்த வீடு வித்தியாசமா தெரிஞ்சிருக்கும். எனக்கு என்னமோ அப்படிதான் ஃபீல் ஆகுது. உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது தெரியல. இந்த மாதிரி பிசிக்கல் டாஸ்க்காக கொடுத்து வீடை ரெண்டா பிரிச்சு விடாம சும்மா கொலஞ்சு விட்டு இந்த மாதிரி சும்மா கொலாஜா இருங்க மெர்ஜா இருங்கன்னு சொல்லி விட்டு இந்த மாதிரி பிசிக்கல் டாஸ்க்காக கொடுத்துருந்தா ஃபர்ஸ்ட் டேல இருந்து இந்த வீடு எனக்கு தெரிஞ்சு ஃபயரா இருந்திருக்கும்னு எனக்கு தோணுது பர்சனலா. ஸோ ஏன்னா எல்லாருமே டாஸ்க்கு ரொம்ப நல்லா தான் ஆடுறாங்க. அதை தாண்டி போன அப்புறம் தான் வித்தியாசமா உட்காந்து பேசுறது, குறை பேசுறது, பாடுறது, வாங்குறதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி போர் அடிக்க வச்சிடுறாங்க. ஸோ இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு நல்லா போயிட்டு இருக்கு. நீங்க சொல்லுங்க, இல்ல எந்த டீம் வின் பண்ணணும் நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா இதுக்கப்புறம் டிஃபெண்ட் பண்றது கஷ்டம். இப்போ வந்து கல் யார்கிட்ட அதிகமா இருக்குன்னா ஜெஃப்ரி அண்ட் முத்துக்குமார் இவங்க ரெண்டு பேர்ட்ட தான் அதிகமா இருக்கு. மற்ற சைடு பெருசா இல்ல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த டீம் வின் பண்ணா நல்லா இருக்குன்னு. உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. முக்கியமா ரஞ்சித் அவர்களுக்கு ஒரு பாராட்ட போட்டுருங்க. அருணை பத்தி உங்களுக்கான கருத்துக்களை கமெண்ட்ல போட்டுருங்க. எனக்கு தெரிஞ்சு உண்மையான பாபா பா அருண் தான். இப்போ இந்த சி இதெல்லாம் முத்துக்குமரன் ஒரு செகண்ட் கூட நிற்க முடியல. முத்துக்குமாரன் பிடிச்சி ஒரே தூக்கி தூக்கி போட்டு போயிடுறான். ஸோ மொத்தத்துல நல்லா போகுது. ஆனா இன்னும் கொஞ்சம் சுறுசுறுப்பா ஆடலாம்னு எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப்.